கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்மைகள் அருளும் தேவன். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா? பிரியமானவர்களே, பெற்றோராகிய நாமே நம் பிள்ளைகளுக்காக என்னவெல்லாம் யோசிக்கின்றோம். அவர்களுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்கிறோம். நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது என்று நாம் எப்பாடுபட்டாவது நம் பிள்ளைகளின் தேவைகளை நிறைவு செய்கிறோம். அவர்களுக்கு நன்மைகள் செய்கிறோம். அப்படி இருக்கும்போது விண்ணுலகில் உள்ள தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா? ஆம், நிச்சயம் அளிப்பார். ஊதாரி மைந்தனை குறித்து நாம் அறியும் போது தந்தையின் சொத்துக்கள் எல்லாவற்றையும் விற்று அழித்து மனந்திருந்தி தந்தையிடம் வரும்போது தந்தை அவனை ஏற்றுக்கொள்கிறார், அதை கொண்டாடுகிறார். அப்படி இருக்கும்போது நம் பரம தந்தை நம்மை கைவிடுவாரா என்ன? இல்லை, நிச்சயம் நம் வாழ்வில் நன்மைகளை அருளுவார். இந்த ஆண்டு நன்மைகளின் ஆண்டு, விசுவாசியுங்கள். அன்பானவர்களே, நன்மைகளை எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போயிருக்கிறீர்களா? கவலையோடு இருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். விசுவாசத்தோடு இறைவனிடம் ஜெபியுங்கள். அப்பா, இந்த வருடம் முழுவதும் எங்களை நீர் நன்மையால் நிரப்புவது நிச்சயம் என்று விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். அவர் உங்களை நன்மையால் நிரப்பி உங்கள் வாழ்வை ஆசிர்வதிப்பார். அன்பு இறைவா, கடந்த வருடங்களிலே நாங்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் எப்போதும் உமது கரம் எங்களை விட்டு விலகவில்லை. இந்த ஆண்டு நன்மையின் ஆண்டு என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நன்மைகளினால் நிரப்பி எங்களை ஆசீர்வதியும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.